தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆக இரண்டு பெரும் தலைவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குத்தான் சொந்தமானவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய நிறுவனத் தலைவர். அதை 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த இயக்கத்தை ஒரு செம்மையோடும் செழுமையோடும் வழிநடத்தியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக இந்த இரண்டு தலைவர்களுடைய புகைப்படத்தை போஸ்டர்களில், பேனர்களில் பாஜக புதுச்சேரியில் பயன்படுத்தியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மாவையும் வாக்கு போட்டு அவருடைய புகைப்படங்களை போட்டு வாக்கு கேட்கிற உரிமை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாத்திரம்தான் உண்டு. அதை பாஜக செய்யக்கூடாது, தவறு. மக்கள் இதற்கு நல்ல பதிலடி கொடுப்பார்கள்.
இப்போ அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி ஐயா இருக்கு?
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி பேச்சுவார்த்தை நல்ல முறையில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றும் 2-3 நாட்களுக்குள்ளாக நல்ல பதிலை விரைவில் உங்களுக்கு தருவோம்.
2 நாட்கள் முன்னாடி நீங்க வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கசப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதிமுக வந்து அந்த மருந்து நாங்க வச்சிருக்கோம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அப்படி இருக்க போதுல அதிமுக இந்தியா கூட்டணியில்
அதாவது வந்துங்க, இப்போ கூட காங்கிரஸோடு திமுகவுக்கு கசப்பு இருக்கிறது.
ஆனால் இன்னொரு விஷயம்,
காங்கிரஸுக்கு போதிய இடங்களை ஒதுக்கப்படவில்லை. உரிய முறையிலே அவர்கள் வந்து திமுகவுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தும் செல்லவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் 3 முறை நிராகரித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி உங்களுக்கு தெரியுமா? மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் கூட நாங்கள் வந்து கேட்ட தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், எங்கள் சின்னம் டார்ச் லைட்டிலே தான் நிற்போம் என்று அடம்பிடித்து கொண்டு பேச்சுவார்த்தைக்கு போகவில்லை. இதற்கு உடன்பட்டால் தான் பேச்சுவார்த்தைக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இத்தனை விதத்தில் பேச்சுவார்த்தைகளில் திமுக கூட்டணியில் பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கம் வரலாம் என்கிற அழைப்பைத்தான் நாங்கள் விடுத்தோம்.
ஆனால் அதிமுக வந்து 1.5 கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஒரு இயக்கம், பேரியக்கம் சொல்ற 2 கோடி இயக்கம் சொல்றாங்க.
2 கோடி.
அப்படியேப்பட்ட ஒரு பேரியக்கம் இன்றைக்கு தேமுதிக தலைவருடைய மனைவியை நேரில் போய் சந்திச்சாங்க, வீடு தேடி போய் சந்திச்சாங்க ஒரு செய்தி வருது. அது ஒரு பெரிய இயக்கம், அவங்க வந்து தான் உங்களுக்கு பார்த்துருக்கணும். ஆனால் நீங்கள் போனதான் வந்து பரபரப்பாக பேசப்படுது. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி. அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். யாருடைய தலைமையில் கூட்டணி? தேசிய கட்சிகளோடு நாங்கள் இணைந்து போட்டி போடுகிற போதும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. அதில் எந்த மாறுபாடு கருத்து இல்லை. எங்கள் தலைமையில் கூட்டணி என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
சார், இரட்டை இலை சின்னம் வந்து இடைக்காலமாக தான் வந்து எடப்பாடிக்கு கொடுத்துருக்காங்க, ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
தவறான கருத்து.
நாங்கள் மேலும் வந்து தேர்தல் ஆணையத்தில் நாடி நாங்கள் வெற்றி அந்த சின்னத்தை பெறுவோம்னு சொல்லியிருக்காரு.
உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் இன்று பொதுச் செயலாளராக இருக்கிற அருமையான எடப்பாடியார் தலைமையில் இயங்குகிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குத்தான் சொந்தம் என்று சொல்லிவிட்டது. வேறு யாரும் அதற்கு உரிமை கோர முடியாது. வணக்கம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை எப்படி சார் இருக்கு? தேர்தல் அறிக்கை எப்போ வெளியே வரும்?
தேர்தல் அறிக்கை.